Floating market என்று சொல்லப்படுற மிதக்கும் சந்தை இருக்குது. தாய்லாந்தில் இருக்கிற அந்த மிதக்கும் சந்தைகள் எல்லாம் படகுகளில் போயிட்டு பொருட்கள் வாங்குவாங்க. ஆனால் இங்கே பொருட்களை வாங்கிட்டு படகு போன்ற அமைப்புல இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பலகை எல்லாமே தண்ணிக்கு மேலால ஒரு பாலம் போல அமைக்கப்பட்டு தான் உருவாக்கப்பட்டிருக்கு. அதுக்கு மேலால தான் நாம நின்றுட்டு இருக்கிறோம். இதோ பாருங்க, முன்னாடி இருக்கு அந்த மிதக்கிறது. இது தண்ணிக்கு மேலால சும்மா மிதந்துட்டு தான் இருக்கு. இப்ப எல்லாமே ரொம்ப டேமேஜா போயிது பாருங்க. இதெல்லாம் திருப்பி பயன்படுத்துறா இருந்தால் நிறைய செலவழிச்சு இதை நம்ம உயிர்ப்பிக்க வேணும். இதுல எல்லாம் நம்ம நடக்கிறது ரொம்ப கவனமா நடக்கணும். இன்னும் ரொம்ப பேடான கண்டிஷனுக்கு போய்த்து உடைஞ்சி இருக்குது. வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாம இப்ப எங்க இருக்கோம் என்றால் இலங்கையில வந்து காணப்படுற கொழும்பு என்ற பிரதேசத்துல மிதக்கும் சந்தை என்று ஒரு இடம் ஒன்று இருக்குது. ரொம்ப வித்தியாசமான ஒரு கன்செப்டோடு செய்யப்பட்ட சந்தை தான் இந்த மிதக்கும் சந்தை அப்படிங்கிறது. ஆனால் சில பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு இந்த மிதக்கும் சந்தைங்கிறது தெரியாது. இந்த சந்தை எப்படி இருக்குது, ஏன் இது நிறைய பேருக்கு இது வரைக்கும் தெரிய வரல, இந்த சந்தையில வந்து இன்னும் நாம என்னவெல்லாம் செஞ்சா சூப்பரா வந்து நம்ம நாட்டை முன்னேற்றிட்டு போகலாம் அப்படிங்கிற சில விஷயங்களை நாம இந்த காணொலியில பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா மிதக்கும் சந்தைங்கிறது உலகளாவிய ரீதியில பாத்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையும் கிடையாது. தாய்லாந்துல இருக்குது. நிறைய பேருக்கு தாய்லாந்துல இருக்கிற மிதக்கும் சந்தையை பத்தி தெரியும். ஆனா இலங்கையில இருக்கிற மிதக்கும் சந்தையை பத்தி இலங்கையில இருக்கிற நிறைய பேருக்கே தெரியாது. ஸோ வாங்க இந்த காணொலியில இலங்கையில இருக்கிற சூப்பரான என்று சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கிற ஒரு மிதக்கும் சந்தையை வந்து பார்த்துடலாம். சரிங்க, நாம மிதக்கும் சந்தை இருக்கிற ஏரியாவுக்கு வந்துட்டோம். இது கொழும்புல வந்து பெட்டாவில் இருக்கிற பிரைவேட் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி சரி ஆப்போசிட் சைடில் தான் இந்த ஃப்ளோட்டிங் மார்க்கெட் என்று சொல்லப்படுற மிதக்கும் சந்தை இருக்குது. பாருங்க, இதுதான் ஃப்ளோட்டிங் மார்க்கெட் பெட்டா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. வாங்க உள்ளுக்கு போயிட்டு பார்த்துடலாம். இந்த பகுதியை பார்த்தீங்க என்றால் ஒரு பெரியதொரு லேக்கை அப்படியே கவர் பண்ணி தான் இந்த மிதக்கும் சந்தை என்கிற இந்த கன்செப்டை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. இதுல நிறைய கடை தொகுதிகள் வந்து காணப்படுகிறது. வெளிநாட்டவர்கள் வருகின்ற பொழுது, அதே போல உள்நாட்டவர்கள் வருகின்ற பொழுது நிறைய பொருட்களை வாங்கக்கூடிய அளவுக்கு தான் இந்த இடத்துல நிறைய கடைகள் வந்து உருவாக்கப்பட்டிருந்துச்சு. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல ஒரு கன்செப்ட் வந்து எப்படி உருவாக்கப்பட்டிருக்கேன்டா, தாய்லாந்துல இருக்கிற அந்த மிதக்கும் சந்தைகள்ல எல்லாம் படகுகளில் போயிட்டு பொருட்கள் வாங்குவாங்க. ஆனால் இங்கே பொருட்களை வாங்கிட்டு படகு போன்ற அமைப்புல இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். அதே போல மிதக்குன்ற அமைப்புகளில் சில ஹோட்டல்களை வந்து உருவாக்கக்கூடிய மாதிரி இருக்குன்னா இந்த கன்செப்ட் வந்து உருவாக்கப்பட்டுச்சு. பார்த்தீங்கன்னா விளங்கும், இந்த சைட்ல வந்து மிதக்கக்கூடிய வகையில கடை தொகுதி எல்லாம் காணப்படுகிறது.
அதே போல் நார்மலான கடை தொகுதிகளும் வந்து இந்த ஏரியாக்களில் வந்து காணப்படுகிறது. ஆனால் இப்போ தற்போதைய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அதிகளவான கடைகள் இந்த பகுதியில் இல்லை. எல்லா கடைகளும் அதிகமாக மூடப்பட்டு வருகிறது என்கிறதுதான் ஒரு கவலைக்குரிய விஷயம். என்றால் அதிகமான உள்ளூர் மக்களாக இருந்தாலும் சரி வெளிநாட்டவர்களாக இருந்தாலும் இந்த பகுதிக்கு வருகின்ற வருகை ரொம்ப குறைவடைஞ்சிட்டு நாம் இப்போ நின்றுக்கிட்டு இருக்கிற இந்த குறிப்பிட்ட ஏரியா வந்து இந்த பலகை எல்லாமே தண்ணிக்கு மேலால ஒரு பாலம் போல அமைக்கப்பட்டு தான் உருவாக்கப்பட்டிருக்கு. அதுக்கு மேலால தான் நாம நின்றுட்டு இருக்கிறோம். இந்த லேக்கரை அந்த நிறத்தை பாருங்க, கரும் பச்சை நிறமானத ஒரு தண்ணியாக தான் இருக்கு. என்றா கரும் பச்சை நிறமா வந்து தண்ணி மாறுதுண்டா இது பராமரிக்கப்படலை, இது தேங்கி நிற்கக்கூடிய ஒரு தண்ணி மாதிரியான அமைப்பாக காணப்படுதுங்கிறது தான் அர்த்தம். இல்லாட்டி சுத்தமான தண்ணியாக இருந்தால் நல்ல ஒரு க்ளீனான ஒரு டிரான்ஸ்பரண்டான கலரில் இருக்கும். இது நல்ல ஒரு முறையில தான் ஆரம்பித்தாங்க. பாருங்க, என்ட்ரன்ஸ்ல நல்ல அழகான பூச்சட்டிகள்லாம் வச்சு வருகின்றவங்களை கவரக்கூடிய அளவுக்கு தான் ஆரம்பித்தாங்க. ஆனால் இப்போ பராமரிப்புங்கிறது இல்லாமலுக்கு போயிருக்குது. அதனால தான் இந்த நிலையில காணப்படுது. பாருங்க, இந்த இடத்துல இருக்கிற அந்த கைட் பண்ணக்கூடிய போர்ட் கூட ரொம்ப அடி வாங்கிட்டு office, security, toilet, railway station, restaurant அப்படின்னு போர்ட் போட்டிருக்காங்க. ஆனாலும் இன்னும் சில கடைகள் இன்னும் இந்த பகுதியில் இருக்குது, காணப்படுகிறது. காலையில் நம்ம ஏர்லியாக வந்து இருக்கிறோம். நேரம் வந்து பார்த்தீங்கன்னா 9 மணி ஆகுது. ஆனால் இப்போ கூட சிலர்கள் வந்து இந்த இடங்கள்ல பொருட்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதையும் சாப்பிட்றதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த மிதக்கக்கூடிய மாதிரியான ஒரு அமைப்பு காணப்படுது. அந்த ஏரியாவை போய் பார்ப்போம், அது எப்படி செட் பண்ணியிருக்காங்கன்னு. அந்த மிதக்கக்கூடிய அமைப்புக்குள்ள டேபிள், சேர்ஸ், கதிரைகள் எல்லாம் போட்டு இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரியான ஒரு செட்டப் இருக்கு. ஆனால் அது இப்போ ஆக்டிவ்ல இருக்காங்கிறது ஒரு சந்தேகம் தான். ஏன்னா அதுக்குள்ள யாருமே உள்ளுக்கு போய் இருந்து சாப்பிட்ற மாதிரியான ஒரு சிச்சுவேஷனை வந்து காணல. இதோ பாருங்க, முன்னாடி இருக்கு அந்த மிதக்கிறது. இது தண்ணிக்கு மேலால சும்மா மிதந்துட்டு தான் இருக்கு. இதை இந்த ஏரியாவில் கட்டி வச்சிருக்கிறாங்க. சும்மா அப்படியே உள்ளுக்கு போயிட்டு பார்க்கலாம். பாருங்க, நாம இறங்கும் பொழுது அப்படியே ஆடுது இது. இந்த வியூ வந்து செம்மையா இருக்கு இதுல இருந்து பார்க்க. இந்த மிதக்கிற தொகுதியை அப்படியே கொஞ்சம் நகர்த்தி முன்னுக்கு கொண்டுட்டு போயிட்டு நடுவுல தண்ணிக்கு நடுவுல விட்டா செம்மையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸோட நமக்கு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனா இது இப்ப ஒர்க்கிங் கண்டிஷன்ல இல்லை, மிதக்குதான். ஆனால் இதுல இருந்து சாப்பிட்டு அப்படியே மிதந்துட்டு போறாங்களா என்றால் அது ஒரு கேள்விக்குறிதான்.
இதுல சில கடைகள் இருந்தாலும் பல கடைகள் இன்னும் மூடப்பட்டு தான் காணப்படுது. பாருங்க, இந்த கடையெல்லாம் ஃபுல்லாவே லொக் பண்ணிட்டாங்க. ஒரு நல்லதொரு கன்செப்ட், எல்லா நாடுகளுக்கும் கிடைக்காத ஒரு அற்புதம் இலங்கையில இருக்கு. எல்லா வளங்களும் இருக்கு. இயற்கை வளங்கள்ல நீர், நிலம், அதே போல மலை பிரதேசங்கள், நல்ல வளமான மண், எல்லா பருவ காலநிலைகளும் இருக்கு. வெயில் இருக்குது, மழை இருக்குது, வசந்த காலம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் நம்மளுடைய நாட்டில் இருக்கிற மெயினான பிரச்சனை, இது எல்லாத்தையும் சரியா பயன்படுத்தி நம்மளால நாட்டை முன்னேற்றி கொண்டுட்டு போகக்கூடிய அளவுக்கு கிடையாது. பாருங்க, இவ்வளவு அழகான ஒரு ஃப்ளோட்டிங் மார்க்கெட் நமக்கு இருந்தும் கூட இதை சரியான முறையில பயன்படுத்தாமலுக்கு நாம இருக்கமெண்டா இது நமக்குரிய ஒரு வாய்ப்பை நாம மிஸ் பண்றோம் அப்படிங்கிறதான் அர்த்தம். இந்த இடத்துல ஒரு ஹோட்டல் ஒன்றே அப்படியே ஃபுல்லா இந்த ஃப்ளோட்டிங் ஆகின்ற அந்த அமைப்புல காணப்படுது பாருங்க. லக்மால் டெலிஷியஸ் அப்படி என்று சொல்லி இந்த மிதக்குகின்ற அந்த தொகுதியில ஒரு ஹோட்டல் ஒன்றே இருக்குது. ஆனா இந்த ஹோட்டல்ல யாருமே ஆக்டிவ்ல இல்லை, எந்த பொருட்களையும் காணல. இதெல்லாம் என்னத்தை குறிக்குதுன்னா, முன்னாடி இதெல்லாம் நல்ல ஆக்டிவ்ல இருந்திருக்கு. ஆனா இப்ப மக்கள் வருகின்ற வீதம் குறைவடைஞ்சதால அப்படியே எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க. முன்னாடி பாருங்க, பேங்குகள் கூட இந்த பகுதியில இருந்திருக்கு. ஆனா இப்ப பேங்குக்கெல்லாம் அப்படியே பெரிய ஒரு கம்பியை போட்டு என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா கட்டி வச்சுக்கிறாங்க. 100க்கு ஒரு 50% கடைகள் தான் இப்போதைக்கு திறந்திருக்குது. அதிகமான கடைகள் எல்லாமே மூடப்பட்டிருக்கு. ஒரு நீண்ட கம்பியை அப்படியே போட்டு ஃபுல்லா இந்த ஏரியாவையே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா விளங்கும் படகு சவாரி போற ஏரியாவெல்லாம் முன்னாடி இருக்குது. அந்த ஏரியாவெல்லாம் வந்து இப்போ ஆக்டிவ்ல இல்லை, படகுகள்லாம் முடைஞ்சு போயிருக்குது. அந்த ஏரியாவிலையும் பாருங்க, நிறைய தொகுதிகள் இங்கு புது புது விதமான ஒவ்வொரு ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருந்திருக்கு. ஆனா எல்லாமே இப்ப தலைகீழாக மாறி இருக்குது. பெருசா ஒன்றும் இல்லைங்க. இங்க இருக்கிற எல்லா கடைகளையும் திறந்து நைட்லேயோ அல்லது டே டைம்லேயோ பகல் நேரங்கள்லையோ மிதக்குகின்ற சந்தை மாதிரி எப்படி தாய்லாந்தில் வந்து சின்ன சின்ன தோணிகள் படகுகளில் அப்படியே மிதந்து கொண்டு பொருட்கள் சேல் பண்ணுவாங்களோ அதே மாதிரி ஒரு கன்செப்டை இங்கே உருவாக்கிட்டாங்கன்னா எகெயின் இதை உயிர்ப்பிக்க முடியும். அப்படி உயிர்ப்பிச்சோம்னா நம்ம நாட்டுக்கு வருகின்ற வருமானம் இன்னும் அதிகரிக்கும். இவ்வளவுதான் சிம்பிளா செய்யறதுக்கு இருக்குது. முதல்ல இதுல இந்த வருகின்றவங்க இந்த நீரோட்டத்துல வந்து இந்த குறிப்பிட்ட லேக்ல படகுகள்ல சவாரி கூட செஞ்சிருக்காங்க. அதுக்கான ஒரு ஆதாரமா இந்த ஏரியாவில அந்த படகு சவாரி செய்யக்கூடிய அந்த படகுகள் நிறைய போட்டு அப்படியே அது பழுதடைஞ்சிருக்குது பாருங்க.
நிறைய பேர் இங்கே வந்த உடனேயும் இந்த படகு சவாரி எல்லாம் போகக்கூடிய மாதிரிக்கான சூப்பரான படகு எல்லாம் இருந்திருக்கு. ஒரு படகுல வந்து 8 பேர் பயணிக்கக்கூடிய மாதிரிலாம் இருந்திருக்கு. ஆனால் இப்போ எல்லாமே ரொம்ப டேமேஜாக போயிடுது பாருங்கள். இதெல்லாம் திருப்பி பயன்படுத்துகிறா இருந்தால் நிறைய செலவழித்து இதை நம்ம உயிர்ப்பிக்க வேணும். அந்த பகுதியில் அப்படியே உடைஞ்சி போட் வந்து உள்ளுக்கே போயிட்டு இன்னும் இதில் ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட அந்த சவாரி படகுகள் இருக்குது. இந்த லேக் அப்படியே நேராகவே கனதூரம் வந்து போகும் பாருங்க. இதுல எல்லாம் நம்ம நடக்கிறது ரொம்ப கவனமாக நடக்கணும். இன்னும் ரொம்ப பேடான கண்டிஷனுக்கு போய்த்து உடைஞ்சி இருக்குது. ஒருவேளை அது ஸ்ட்ராங் இல்லைன்னா நாம் அப்படியே பொத்தண்டு தண்ணிக்குள்ளே போயிடுவோம். இந்த படகு எல்லாம் பார்க்கின்ற பொழுது டேமேஜ் ஆகிருக்கிற விதத்தை பார்க்க பல வருஷங்களாக இது பயன்படுத்தப்படாமலுக்கு கிடக்கிறத எங்களால் உணரக்கூடியதாக இருக்குது. உண்மையிலேயே இந்த ஏரியா நம்ம சரியான முறையில் மெயின்டைன் பண்ணோம் என்றால் வேற லெவலில் நமக்கு ஒரு பெஸ்டான ஒரு பிளேஸாக வந்து அமையும். பாருங்க, இந்த இடங்கள்ல இருக்கிற மரங்கள் கூட அந்த இலையுதிர் காலம், வசந்த காலம் என்று ஒவ்வொரு ஒரு காலங்கள் இருக்குன்னு தானே. அதை மாதிரி இப்போ இலங்கையை பொறுத்த வரையில இது ஒரு வசந்த காலமா காணப்படுது. மழைக்காலம் முடிவடைஞ்சு வசந்த காலம் ஆரம்பிச்சிருக்குது. அதுல இந்த மரங்கள் எல்லாம் மேலுக்கு பூக்கள் எல்லாம் அப்படியே பூத்து கீழுக்கு கொட்டி கொண்டிருக்கும். நிறைய போட்டோஸ் வந்து பார்ப்பீங்க. ஜப்பான்ல எப்படி இருக்கு அது மாதிரி இலங்கையிலும் இருக்கு அப்படி வந்து நிறைய வீடியோஸ் போட்டோஸ் எல்லாம் போகுது. இதுல எப்போ நீங்க இந்த ஏரியாவுக்கு வந்தீங்கன்னா நடக்கும்போது கவனமா இருங்க. நிறைய பலகைகள் உடைந்து இருக்குது. இவ்வளவு வளமிக்க நாடு நம்மளோட நாடு இலங்கை நாடு. ஆனால் இதை சரியான முறையில நாம பயன்படுத்தினால்தான் இது நமக்கு வேற லெவல்ல க்ரோத்தில் கொண்டுட்டு போகலாம். பாருங்க, அந்த பூக்கள்லாம் முதிர்ந்திருக்குது. இந்த மிதக்கும் சந்தை பகுதியில கூடுதலா பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல உள்ளுக்கு என்டர் ஆகும் பொழுது இருக்கிற கடை தொகுதிகள்ல தான் ஓரளவுக்கு கடைகள் இன்னும் ஆக்டிவ்ல இருக்குது. அப்படியே பின்னுக்கு போக போக இருக்கிற கடைகள் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லி க்ளோஸ் ஆயிட்டு, ஏன்னா இதுக்குள்ளால இறங்கி கொண்டு நிறைய பேர் அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு போக வார ஃபாரினர்ஸ், நம்மளோட லோக்கல் பீப்புள்ஸ் எல்லாருமே இந்த இடங்கள் இருக்கிற சாப்பாடு கடைகள், சில கடைகள், உடுப்பு கடைகள்ல போயிட்டு பொருட்கள் பர்ச்சேஸ் பண்றதால வாங்குறதால தான் அந்த கடைகளும் இன்னும் உயிரோட இருக்கு. இதை வந்து சரியான முறையில நம்மளுடைய நாட்டு இலங்கை அரசாங்கம் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுமா இருந்தால் இது நமக்கு மேலும் நம்ம நாட்டுடைய பொருளாதாரத்தை குயிக்கா க்ரோ பண்றதுக்கு ஒரு பெரிய ஆதாரமா இருக்கும். இந்தியாவில இருந்து பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் இருந்தா இப்படியான சந்தைகள், இப்படியான வித்தியாசமான கன்செப்டுகள் வந்து உங்களுடைய நாடுகள்லையும் இருக்குதா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிருங்க. நமக்கு முன்னாடியே ஃபாரினர்ஸ் வந்து சாப்பாடு கடைக்குள்ள வந்து போறாங்க. ஏன்னா சில ஆட்களுக்கு இது அட்ராக்ஷனா இருக்கும், சில ஆட்கள் வந்து கண்டிப்பா இதை விரும்புவாங்க. ஆனா இதை இன்னும் நாம வேற லெவல்ல க்ரோ பண்ணணும். பாருங்க, இந்த இடத்துல வந்து சாப்பிட்றதுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. லோக்கல் பீப்புள்ஸும் சில ஆட்கள் இந்த இடத்துல வந்து சாப்பிட்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக இது இன்னும் க்ரோ அப் ஆகணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்ன இலங்கையில் இருக்கிற நிறைய பேருக்கு இப்படி ஒரு இடம் இருக்குன்னு தெரியாது. அதற்காக தான் நாம இந்த இடத்தையும் விசிட் பண்ணியிருக்கோம். பெருசாக சொல்கிற அளவுக்கு இந்த இடத்துல ஒன்றும் இல்லை என்றாலும் இதை பெருசாக சொல்கிற அளவுக்கு நாம் இந்த இடத்த மாற்றணும். பாருங்க, இதிலெல்லாம் ஃபாரினர்ஸை கவரக்கூடிய மாதிரிக்கு அந்த கைப்பணி பொருட்கள், கையால் செய்யக்கூடிய பொருட்கள் எல்லாம் வச்ச கடைகளும் இருக்குது. இது எல்லாமே என்ட்ரன்ஸ் பகுதியில் மட்டும்தான் இப்படியான கடையெல்லாம் காணப்படுது. அப்படியே முன்னுக்கு வருகின்ற அந்த ஏரியாவில் நிறைய உடுப்பு கடைகளும் வந்து இருக்குது. இதில் இந்த பாதையூடாக போனோம் என்றால் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கிறாங்க இந்த போர்ட் கைட்டில். இதுதான் அந்த ஃப்ரண்ட் வியூ. முன்னுக்கு நம்ம என்டர் ஆகின உடனேயும் அந்த பகுதியில் டெஸ்டா பேக் ஹவுஸ் அப்படிங்கிற ஒரு பேக் ஹவுஸ் இருக்கு. அந்த பேக் ஹவுஸ் ரொம்ப ஆக்டிவாக இருக்கு. நான் நினைக்கிறேன் அவங்க ஏதோ யூனிக்கான ஃபுட்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்களோ தெரியலை. அதனால ரொம்ப டிஃப்ரெண்டான முறையில் அந்த ஹோட்டலுக்கு அதிகமான மக்கள் போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இன்னைக்கு காலநிலை ரொம்ப மோசமாக இருக்குங்க. நாமளும் கொழும்புக்கு வந்துட்டோம். வந்த உடனேயும் நல்ல நல்ல பிளேஸுக்கு விசிட் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தா இந்த காலநிலை நமக்கு ரொம்பவே சதி செய்யுது. வளமையா கொழும்புல அடிக்கடி நல்ல வெயில் விழும். ஆனா நாம வந்த முதலாவது நாள் மட்டும் வெயில் விழுந்துச்சு. அதுக்கு பிறகு ஃபுல்லாவே மழையா போயிட்டு. எனிஹவ், இந்த காணொளி உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்திருக்கும். இலங்கையில இப்படியெல்லாம் இருக்குது, ஐயோ இதையெல்லாம் மிஸ் பண்ணியிருக்கமே, இதை இன்னும் க்ரோ பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கும். இந்திய நண்பர்கள், வெளிநாடுகள்ல இருந்து பார்க்குற நண்பர்கள் இருந்தால் இப்படியான வித்தியாசமான நல்ல இடங்கள் உங்களோட நாடுகள்லையும் இருந்து பராமரிப்பு இல்லாமலுக்கு கிடந்தா அதை நீங்க மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லிடுங்க. இந்த இடத்த நிச்சயமா க்ரோத் பாதையில கொண்டுட்டு போகணும், வளர்ச்சி பாதையில கொண்டுட்டு போகணுங்கிறது என்னுடைய ஆசை. அதுக்கு இந்த பதிவு ஒரு பெர்சன்டேஜ் உதவியா இருந்தால் கூட எனக்கு சந்தோஷம்தான். இதை பார்க்கின்ற நண்பர்கள் இந்த இடம் க்ரோ ஆகிறதுக்குரிய ஒரு ஹேஷ்டேக்கை உருவாக்கி நம்மளுடைய ஃபேஸ்புக், யூடியூப் எல்லாத்துலேயும் வந்து பப்ளிஷ் பண்ணுங்க. ரீக்ரோ ஃப்ளோட்டிங் மார்க்கெட் பெட்டா அப்படின்னு சொன்னாலும் சரி, அதில் ரீபில்டுன்னு சொல்லி போட்டாலும் சரி, ஏதாவது உங்களுக்கு மனசுல படுறதை வச்சு இந்த மார்க்கெட்டை வந்து நம்ம க்ரோ பண்ணுறதுக்குரிய ஒரு துளி, ஒரு பெர்சன்டேஜ் முயற்சியாச்சும் எடுப்போம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொள்கிறேன். ஸோ இந்த காணொலி உங்களுக்கு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்திருக்கும். மீண்டும் ஒரு சூப்பரான காணொலியோடு உங்களை சந்திக்க வரை உங்களிடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். Tata, bye bye.